இலங்கை அணி பேட்டிங்கின் போது கடைசி 8 பந்தில் 6 ரன்கள் தேவை. இலங்கை அணிக்கோ 6 விக்கெட்டுகளும் கையில் இருக்கிறது. ஆனாலும் பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த இந்திய அணி. பத்தாக்குறைக்கு super over. அதுக்கு மேலே 20வது ஓவரை வீசியதோ நம்ம சூரியகுமார் யாதவ், 19வது ஓவரை வீசியதோ நம்ம ரிங்கு சிங் என இப்படி நேற்று நடந்த இந்த ஒத்த மேட்சில் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்டாக அடுக்குனாங்க பாருங்க நம்ம இந்தியா. அதுவும் கடைசியாக யாருமே எதிர்பார்க்காத வகையில் நம்ம சூரியகுமார் யாதவ் கொடுத்தாரு பாருங்க ஒரு பயங்கர ட்விஸ்ட்டு. அதுதாங்க அல்டிமேட்டு. அதாவது இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கு இடையே நேற்று நடைபெற்ற மூன்றாவது மற்றும் ஃபைனல் T20 match வந்துட்டு தொடங்கும் போதே மழை பெய்ததால் இந்த போட்டி தாமதமாக தாங்க தொடங்குச்சு. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த இலங்கை அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செஞ்சாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனர்களான ஜெய்ஸ்வால் 10 ரன்களில் அவுட்டாக, அதன் பிறகு சஞ்சு சாம்சன் 1 ரன் எடுத்து அவுட்டாக, ஆக மொத்தம் 14 ரன் அடிப்பதற்குள்ளாகவே இந்திய அணி ஆரம்பத்திலேயே 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. அதிலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கேப்டன் சூரியகுமார் யாதவ் வெறும் 8 ரன்களில் அவுட்டாகி வெளியேற, அதற்கு பிறகு சிவம் துபேவும் 11 ரன்கள் எடுத்து அவுட்டாகினார். இதனையடுத்து ரியான் பராக்கும் சுப்மன் கில்லும் ஜோடி சேர்ந்து சரிவில் இருந்த இந்திய அணியை மீட்டெடுத்து போராடி வந்தனர். அதிலும் 37 பந்துகளை எதிர்கொண்ட சுப்மன் கில் 39 ரன்கள் எடுத்து அவுட்டாக, ரியான் பராக்கோ 26 ரன்கள் எடுத்து அவுட்டாக, இறுதியில் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் 25 ரன்கள் எடுத்து இந்திய அணியை மீட்டுக் கொடுத்தார். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 9 விக்கெட் இழப்பிற்கு வெறும் 137 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதனையடுத்து 138 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய இலங்கை அணியோ நிசங்கா மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோரின் அதிரடியால் இந்த ஜோடி முதல் விக்கெட்டுக்கு 58 ரன்கள் எடுத்தது. பின்னர் 43 ரன்கள் எடுத்த குசல் மெண்டிஸ் ஆட்டமிழக்க குசல் பெரேராவோ 46 ரன்கள் சேர்த்துவிட்டார். ஒரு கட்டத்தில் இலங்கை அணி 117 ரன்களுக்கு மூன்றாவது விக்கெட்டையும் இழந்தது. அதன் பிறகு இந்திய அணி வீரர்கள் அபாரமாக செயல்பட்டு அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார்கள். இதனால் ஆட்டத்தில் பெரும் திருப்பு முனையே ஏற்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் 19வது ஓவரை ரிங்கு சிங் வீசினார். அவங்க சரியாக தான் நீங்கள் கேட்குறீங்க, ரிங்கு சிங் தான் 19வது ஓவரை வீசினாப்ல. இதனை யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இவர் 2வது பந்திலும் 6வது பந்திலும் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். இதனால் போட்டியில் அடுத்த கட்ட திருப்பு முனையும் ஏற்பட்டது.
இதனையடுத்து கடைசி ஓவரில் இலங்கை அணி வெற்றிக்கு 6 ரன்கள் தேவைப்பட்ட போது அப்போது சூரியகுமார் யாதவ் வந்து தான் பந்து வீசுகிறேன் என்று பொறுப்பை எடுத்துக்கொண்டு அந்த கடைசி ஓவரை வீசி அந்த கடைசி ஓவரின் இரண்டாவது பந்திலேயே விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். பின்பு யாருமே எதிர்பார்க்காத வகையில் அடுத்த பந்திலும் விக்கெட்டை வீழ்த்த இவருக்கு ஹாட்ரிக் வாய்ப்பும் ஏற்பட்டது. எனினும் கடைசி பந்தில் இலங்கை அணி வெற்றிக்கு 3 ரன்கள் தேவைப்பட இலங்கை அணியோ 2 ரன்கள் ஓடி எடுத்திருந்தது. இதனால் போட்டி சமனில் முடிவடைந்தது. இதனையடுத்து வெற்றியாளர்களை தீர்மானிக்க சூப்பர் ஓவர் முறை கொண்டு வரப்பட்டது. ஆக சூப்பர் ஓவரில் இலங்கை அணி முதலில் பேட்டிங் செய்தது. தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் தான் அந்த சூப்பர் ஓவரை வீசியிருந்தார். வாஷிங்டன் சுந்தர் சூப்பர் ஓவரை வீசி 3வது மற்றும் 4வது பந்தில் தொடர்ந்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதனால் சூப்பர் ஓவரில் இலங்கை அணி வெறும் 2 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதனையடுத்து சூரியகுமார் யாதவ் களமிறங்கி முதல் பந்திலேயே பவுண்டரி அடித்து இந்திய அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். அதுவும் இந்த போட்டியில் இலங்கை அணி சேசிங்கின் போது ஒரு கட்டத்தில் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்னு தாங்க பலரும் நினச்சாங்க. ஆனால் கடைசி சமயத்தில் வெறும் 4 ஓவர்களுக்குள்ளாகவே 7 விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழந்து மொத்தமாக கொலாப்ஸ் ஆயிட்டாங்க இலங்கை அணி பேட்ஸ்மேன்கள். அது மட்டும் இல்லாமல் கடைசி 8 பால்ல 6 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற மற்றொரு எளிதான வாய்ப்பும் இலங்கை அணிக்கு இருந்துச்சுங்க. அந்த சமயம் இலங்கை அணி கையிலையோ 6 விக்கெட்டுகளும் வேற கையில் இருந்துச்சு. ஆனால் அந்த கடைசி 8 பால்ல நம்ம ரிங்கு சிங்கும் சூரியகுமார் யாதவும் சேர்ந்து பந்து வீசி இலங்கை அணி பேட்ஸ்மேன்களுக்கு விபூதியை அடிச்சு விட்டாங்க. எப்படி கடைசி கட்ட 19வது மற்றும் 20வது ஓவர்களை தொழில்முறை பவுலர்கள் கிட்ட கொடுக்காம பேட்ஸ்மேனான ரிங்கு சிங்கும் சூரியகுமார் யாதவும் வந்து பந்து வீசி மொத்த மேட்சையும் திருப்பி விட்டாங்க. மேலும் இந்த போட்டி முடிஞ்சு வெற்றி கோப்பையை கையில் வாங்கின நம்ம சூரியகுமார் யாதவோ இலங்கை அணி வீரர்களையும் அழைத்து அவங்க கையில் வெற்றி கோப்பையை கொடுத்து அழகு பார்த்தாரு பாருங்க. அதுதாங்க உச்சபட்ச ஹைலைட்டே. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்திய அணியின் இப்படிப்பட்ட அணுகுமுறையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.